மகனே, மகனே,
ஐயோ அம்மா, என்னம்மா இது? எனக்கு துணை நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நினைத்தேனே, எப்படிப்பட்ட கொலையை செய்துவிட்டு செல்கிறானே அந்த பாவி யாரம்மா? அந்த பாவி யாரம்மா?
மகனே,
அம்மா,
இப்பேற்பட்ட செயலை செய்த அந்த பாவி யார் என்று என்னிடத்திலே கேட்கின்றாயே. அந்த பாண்டி நாட்டு தளபதி தாரடாய் எத்தனை பெரிய ஈன செயலை செய்து விட்டார்.
என்ன அந்த பாண்டி நாட்டு தளபதியா? அவனா உன்னை கொலை செய்து விட்டான்?
உண்மைதானப்பா
அம்மா, எப்பொழுது பார், அவனை விட மாட்டேன். எப்போது சென்று அவனை கொன்று விட்டு வருகிறேன்.
மகனே? நில் மகனே, நில்.
அம்மா,
அவனை கொன்று விட்டு வருகிறேன் என்று கோபத்தோடு செல்கின்றாயே, என்னுடைய உயிரோ பிரியும் தருவாயில் இருக்கின்றது.
அம்மா,
எனக்காக இறுதியாக ஒரு சத்தியத்தை கொடுக்க வேண்டும் நான் பெற்ற என் செல்வமே.
அம்மா, நீங்கள் சாகும் இந்த நேரத்திலே நான் உனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டுமா?
உண்மைதானடா மகனே?
அது என்னம்மா சத்தியம்? என்னம்மா சத்தியம்? சொல்லுங்கள் அம்மா, சொல்லுங்கள்.
என்னை கொலை செய்து இத்தனை பெரிய ஈன செயலை செய்தவன் அந்த பாண்டி நாட்டு தளபதி. அவனிடத்திலே எந்த சண்டை சச்சரவுக்கும் செல்ல மாட்டேன் என்று இந்த தாயின் கரத்திலே சத்தியத்தை கொடுடா.
ஐயோ அம்மா, அம்மா, உன்னை கொலை செய்து விட்டு செல்கிறான். அந்த பாவிடம் நீ சண்டைக்கு செல்லக்கூடாது என்று உரைக்கிறாயே, நான் எப்படி அம்மா சும்மா இருக்க முடியும்?
மகனே, அவன் மீது எந்த பழி உணர்ச்சியும் உனக்கு வரவே கூடாது. அப்படி என்று இந்த தாயின் கரத்திலே சத்தியத்தை கொடு. நான் கேட்கக்கூடிய இறுதியான சத்தியம்.
அம்மா, உன்னுடைய வார்த்தையின் பிரகாரம் நான் அந்த பாண்டி நாட்டு தளபதியோடு நான் எந்தவித சண்டையும் போட மாட்டேன். எது சத்தியம்? ஐயோ அம்மா,
10 மாதம் சுமந்திருந்து பெற்றால் பகலிரவாய் விழித்திருந்து வளர்த்தால் வித்தகனாய் கல்வி பெற செய்தால் வேதினியில் நாம் வாழ செய்தால்.
அம்மா, இந்த பூமியில 10 மாதம் சுமந்து என்னை பெற்றெடுத்தீர்களே, 10 மாதம் சுமந்து என்னை பெற்றெடுத்து விட்டு என்னை விட்டு பிரிந்து விட்டீர்களே தாயே, என்னை விட்டு பிரிந்து விட்டீர்களே தாயே.
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடி தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
அம்மா, இந்த உலகத்திலே மாதா பிதா குரு தெய்வம் வந்து உரைப்பார்கள். முதலிடத்தில் இருக்கின்ற தெய்வம் நீங்கள் தானம்மா, நீங்கள் தானம்மா, நீங்கள் தானம்மா.
துன்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே அம்மா அம்மா, துன்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே நம்மை சுகம் பெற வைத்திடும் கருணை வெள்ளமும், சுகம் பெற வைத்திடும் கருணை வெள்ளமும். அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடி தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
அம்மா, என்னை சுமந்து எத்தனை இடர்பாடுகள் வந்தும் என்னை ஈன்றெடுக்க வேண்டும், மகனை காப்பாற்ற வேண்டும் என்று எவ்வளவு ஆசை வைத்திருந்திருப்பாய் அம்மா. அப்படியே வைத்திருந்து இந்த அன்பு மகனை விட்டு பிரிந்து விட்டாயே, இந்த அன்பு மகனை விட்டு பிரிந்து விட்டாயே.
நாளெல்லாம் பட்டினியாய் இருந்திடுவார், ஒரு நாழிகை நம் பசி பொறுக்க மாட்டாள். நாளெல்லாம் நிலைத்திட பாடுபட்டே மேன்மையாய் நாம் வாழ செய்திடுவார். அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடி தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
அம்மா, என்னை 10 மாதம் சுமந்து பாலூட்டி தாலாட்டி சீராட்டி என்னை வளர்த்த தாயி, இனிமேல் இந்த உலகத்தில் நான் யாரை அம்மா அம்மா என்று அழைக்கப் போகிறேன்? இந்த பாவிக்கு யாரம்மா ஆறுதல் கூற போகிறார்கள்? இந்த பாவிக்கு யாரம்மா ஆறுதல் கூற போகிறார்கள்? அம்மா, பூங்கொடியே பூங்கொடியே, புனித மண்ணில் சாய்ந்தாயோ. மலர் கொடியே மலர் கொடியே, மண்ணில் நீயும் சாய்ந்தாயோ, நீ என்னை விட்டு பிரிந்தாயோ.
பூங்கொடியே பூங்கொடியே புனித மண்ணில் சாய்ந்தாயோ.
அம்மா,
மலர் கொடியே மலர் கொடியே என்னை விட்டு பிரிந்தாயோ, என்னை விட்டு பிரிந்தாயோ.
பூங்கொடியே பூங்கொடியே, புனித மண்ணில் சாய்ந்தாயோ. மலர் கொடியே மலர் கொடியே, மண்ணில் நீயும் சாய்ந்தாயோ, என்னை விட்டு பிரிந்தாயோ. அம்மா, ஏன் மகனே அழுகிறேன் என்று ஒரே ஒரு வார்த்தை கேட்க கூடாதா தாயே? அன்பான கல்லெடுத்து அழகழகாய் சிலை வடித்தேன், சிலை வடிக்கும் நேரத்திலே கல்லுடைந்து போனதம்மா. அன்பான கல்லெடுத்து அழகழகாய் சிலை வடித்தேன், சிலை வடிக்கும் நேரத்திலே கல்லுடைந்து போனதம்மா. உன் முகத்தை நான் பார்க்க, என் முகத்தை நீ பார்க்க, உன் முகத்தை நான் பார்க்க, என் முகத்தை நீ பார்க்க, இருவருக்கும் இடையினிலே இருள் சூழ்ந்த கதையாச்சே.
பூங்கொடியே பூங்கொடியே புனித மண்ணில் சாய்ந்தாயோ.
ஒருத்தைக்கு ஒரு மகளாய், உத்தமையின் திருமகளாய், நீ பிறந்த கோலம் என்ன, என்னை பிரிந்த மாயம் என்ன? ஒருத்தைக்கு ஒரு மகளாய், உத்தமையின் திருமகளாய், நீ பிறந்த கோலம் என்ன, என்னை பிரிந்த உன் முகத்தை நான் பார்க்க, என் முகத்தை நீ பார்க்க, உன் முகத்தை நான் பார்க்க,
என் முகத்தை நீ பார்க்க.
இருவருக்கும் இடையினிலே காதல் வந்து புகுந்தானோ. பூங்கொடியே பூங்கொடியே புனித மண்ணில் சாய்ந்தாயோ.
தேன்மொழியே தேன்மொழியே தென்றலோடு கலந்தாயோ, என்னை விட்டு பிரிந்தாயோ.
அம்மா, இந்த உலகத்திலே நான் அனாதை விட்டு விட்டு சென்று விட்டாயே தாயே. இனிமேல் நான் இந்த உலகத்தில் நான் எப்படி அம்மா வாழப் போகிறேன்? நான் இந்த உலகத்தில் எப்படி அம்மா வாழப் போகிறேன்?
எங்க தம்பி அயல்நாட்டுக்கு சென்று பட்டப்படிப்பு முடிச்சுட்டு என்னை பாக்குறதுக்கு வரான். 32 லட்சம் என் தம்பி. அவனை பார்க்காத இருக்கோ முடியல. அவ்வளவு ஒரு அழகு என் தம்பி. யாரா கண்ணாடி பாருங்க, முகத்துல மண்ணை சுத்தி போட்டுருவேன். ஏ தம்பி, என் பொண்ணு பெத்த பாசம் விட வளர்ப்பு பாசம் தான் அதிகம்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் என் பொண்ணு என் தம்பி நான் கட்டி வைக்க போறேன்.
உடைய தம்பி நான் இதுவரை பார்த்ததே கிடையாதம்மா.
பார்த்ததே கிடையாதா?
ஆமாம்மா.
சரி வாமா. டே தம்பி, எங்கடா இருக்கா? வாடா, சீக்கிரம் வாடா.
ஐயா, எதுக்கு என்ன போன் பண்ணி வர வச்சுக்கிறேன்?
டேய், எதுக்கு தெரியுமா? நான் உனக்கு திருமணம் செய்து வைக்க போறேன்டா.
இவர்தான் உங்க தம்பியா?
என் தம்பி.
நீ
நான் என்ன வெளிநாட்டுல வந்துக்கிறேன்.
வெளிநாட்டுல போயிருந்தியா? எதில் போனப்பா?
பிள்ளைங்களே
இல்லையா?
அக்கா
தம்பி, இதான் என் தம்பி அழகு பாத்தீங்களா? என் தம்பி அழகு பாத்தீங்களா? எல்லாம் கண்ணால வச்சு பாருங்க என் தம்பி பார்த்து.
என்ன அழகு, அநியாய அழகு.
வெளிநாட்டுல போய் படிச்சவர் இவர் தானா? எத்தனை லட்சம்?
32 லட்சம்.
அந்த மூஞ்சி போய் திருப்பி இப்படி காமி சொல்லு. அடப்பாவீங்களா, 32 கம்மியா சொல்லிட்டீங்கம்மா நீங்க. ஏறக்குறைய ஒரு 75 74 இருக்கும் போல இருக்குது. அதாவது யாருன்னா பல கோடி கட்டி புது பில்டிங் என்ன கட்டுறாங்கன்னு வச்சுக்கோ, அதுக்கு திஷ்டி பூசணிக்காய் எதையும் சொரு தேவலாங்க.
அதனால
இதை தூக்கி போய் ஒரு கம்பத்துல கட்டின்னு மேல தொங்க விட்டீங்கன்னு வச்சுக்கோ, கண் திஷ்டியே வராது அந்த வீட்டுக்கு.
மரியாதை கேட்டு கேட்கல தம்பி பார்த்து கேவலமா சொல்லாத.
கம்பத்துல கூட கட்ட தேவையில்ல.
என் தம்பி எவ்வளவு அழகு தெரியுமா? என் தம்பி நல்லா பூட்டு பூட்டு.
அக்கா கல்யாணம் பொண்ணு எங்க இருக்குது?
ஏய் முன்ன பொண்ணுடா.
பொண்ணுடா, பொண்ணு பொண்ணு பார்த்தா டீசெண்டா இருக்கணும். ஸ்டைல் எவ்வளவு காமிக்கிற காமிக்காம
இல்ல தப்பி தவறி கல்யாணம் இல்லைன்னு எதனா வச்சுட்டீங்கனாக்கா, ஏமா கல்யாணம் எதனா வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கா, காலையில தேங்காய்க்கு சட்னி அரைக்கிறது எதுவும் மிஷின்லாம் தேவையில்ல.
வச்சுட்டா அதனால
தேங்காயை உடச்சி உன் தம்பிட்டு கொடுத்துட்டு பெல்ல சொல்லி கிடச்சிருவான்.
எனக்கு ஒரு சந்தேகம், இதை மாட்டிக்கிங்க பிளேட்ல யாருயா?
ஜேசிபி விட மோசமாக்குதாப்பா.
ஐயோ லேட்டஸ்ட் இது, லேட்டஸ்ட் வெளிநாட்டு தான் இருப்பாங்க.
அக்கா பொண்ணு பொண்ணு பார்க்க சொல்லு, பாக்குறேன் காட்டு.
பொண்ணை காட்டுவேன், ஸ்டைல்ல காமிக்கணும்.
ம் சரி.
அப்புறம் உன்னை கட்டிக்குவா.
ஏங்க இந்த மூஞ்சிய பார்த்து அந்த பொண்ணு கூட இருக்குதா?
காமிக்கிட்டா மாமா
இல்ல சரியா நில்லு.
மாப்பிள்ளை வந்துட்டாரு.
மாப்பிள்ளை நான் பார்க்கலாமா?
தம்பி தம்பி
அக்கா எனக்கு ஒன்றும் பிடிக்கல. ஒரு பொண்ணு ஒண்ணு எனக்கு பிடிக்கல.
ஏய் குடிக்கிற
உங்களுக்கு பிடிக்கலையா?
முடியலையா?
ஏன்னா எங்க தம்பி கட்டிக்குமா, நல்ல பையன்,
எனக்கு வேணாம் சித்தி, எனக்கு வேணாம்.
கட்டிக்கிடு கட்டிக்கிடு.
அக்கா என்ன என்ன சேவை பலன் என்ன எதுக்கு எதுக்கு இட்டுக்கிட்டு வந்தாங்க என்ன? அது பெரிய என்ன ஒரு அழிவாக்காத.
கோபப்படாதப்பா, கோபப்படாதப்பா.
கோவப்படாதடா, ஆம்பளைக்கு வர கோவம் வந்துடும் உனக்கு.
இவளை பேசுற தம்பி பேர் என்னன்னு சொல்லுவ.
என் தம்பி சொல்லுவா, இரு வந்த உடனே அது கேட்க
அது கல்யாணம் பண்ணிக்கா விடுவின.
எட்டு ஒண்ணு கல்யாணம் கல்யாணம் நீங்க எடுக்காத. புரிஞ்ச பொண்ணை பார்க்கணும். ஒரு பொண்ணை பார்த்தா ஆசையா கொஞ்ச நேரம் விளையாடுவாங்கடா. அதுக்கப்புறம் நல்லா வர கிட்ட வர தெரியுமா?
ஐயோ அது நானே குஞ்சிட்டேன்.
ஏய்
ஏய் கொஞ்சம் பட்டு வந்தாரான்.
என் அம்மு குஞ்சு, என் பட்டு குஞ்சு, என் சேட்டு குஞ்சு,
ஏக்கா எனக்கு அதெல்லாம் வராது காக்கா. அது அதெல்லாம் வராது
நீ சொல்லு பார்க்கலாம்.
ஏக்கா. எனக்கு அதெல்லாம் வராது. நீ கல்யாணம் பண்ணி என் அவசரம் உனக்கு புரியல.
ஏன் அங்க இங்க பொண்ணு தேடி ஏன் அவசரப்படுற? அந்த பொண்ணை இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொக்கால கல்யாணம் பண்ணிக்கோ.
அந்த ஆள் யாரு?
அவரா நம்ம வீட்டு வேலைக்காரு
என்னை பத்தி சொல்லி வை தெரியாது. பிளேடு போட்டு
ஐயோ பிளேடு போட்டுருவியா?
பாத்தியா? ஆமா,
எப்பா இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பண்ணாக்கா கேஸ் கிடையாது சொல்லுவாங்க.
அக்கா கட்டிக்க சொல்றாரு, திருப்பி வந்து கேட்க மாட்டியா? என்ன கேட்கறாரு நம்மளை பத்தி?
என்னை பத்தி சொல்லுக்கா. இப்ப வந்துக்கிறேன்.
என் தம்பி ரவுடி சங்காரத்துருவான், ஜாக்கிரதை.
அவரா அங்க அர்த்தக்காத இருந்தா போதும்.
ஆமா,
சென்னையிலே 3 பேரை காலி பண்ணிக்கிறேன்.
சனிலையா? ஓ சென்னையில
சென்னை சென்னைன்னு சொல்லுண்டா.
நான் ஐயா போட்டு அழுகிறேன்.
உனக்கு பிடிச்சிருக்குதா?
ஏதோ என்ன பண்றது?
வர்றேன்.
மூஞ்ச ஐதினே சனி அது மூஞ்ச பாருங்க எப்படி இருக்குங்க.
உனக்கு பிடிச்சிருக்குதாம்மா?
அக்கா, எப்படி குஞ்சு கல்யாணம் பண்ண போறியா?
என்ன கல்யாணம்?
என்னடா
உட்காந்து.
உட்கார வச்சுக்க.
அதெல்லாம் லேட்டஸ்ட். இப்ப புதுசா நீ கல்யாணம் பண்ணணும்.
சரிதான்
வா நில்லு.
அக்கா, எனக்கு பகலே வச்சிரு முதல்ல இருவேன்.
அட உண்டோ பகல்லையா?
நைட்ல வேணா பகல வச்சிருக்கா.
பகல்ல பண்ணக்கூடாதுடா.
ஏன் பண்ண வேணா நான் சொல்.
ஏய் பகல்ல பண்ணக்கூடாது.
இல்ல இது நைட்ல எப்ப பார்த்தாலும் நைட்ல நைட்ல சொல்றீங்க. பகல இப்ப லேட்டஸ்டுக்கா?
லேட்டஸ்டா? இவன் எல்லாத்தையும் அண்ணி கேட்பான் பழகுதியா?
இல்லக்கா, இப்பெல்லாம் அமெரிக்காவில பகல்ல தான் வைக்கிறாங்க.
அமெரிக்காவுக்கு நீ ஏன் போன?
அங்கதான் இருந்துன்னு வந்தேன்.
அமெரிக்காலையா? அடடே, கக்கூசுலாம் கழிந்துன்னு சொன்னாங்க, நீ தானே அதியா?
இந்தாம்மா ஏங்க நல்லா சவுண்டா அடிக்கணும்.
ஓ
ஏய் இப்படி கிட்ட வாயா.
அவன் குள்ளமா இருக்கிறாள் உனக்கு எத்தனை
ஏக்கா, சாந்தில முகத்தை வைக்க போறியா இந்த முகத்தை வைக்க போறியா?
சாந்தில எதுவுமே முகூர்த்தம் இருக்கல, பச்சை பாசுல எதுவுமே முகூர்த்தம் வைக்கிறாங்க.
சாத்தி முகத்தோடு சொல்லணும். ஏன்னா அவனுக்கு இங்கிலீஷ்ல பேச தெரியும், தமிழ்ல தெரியாது அவனுக்கு.
அக்கா
அவருக்கு என்னம்மா? டேய் டேய் வாய் திறக்காதீங்க. எப்படி என்னது?
அவனுக்கு இங்கிலீஷ்ல பேச தெரியும், தமிழ்ல தெரியாது அவனுக்கு.
எல்லாம் கேட்டு என் தலையை உட்காந்து.
அக்கா, அதுக்கு நான் பாயத்தை கொடுக்கவா? அது எப்ப பால் குடிங்க? எனக்கு பால் பீ சாப்பிட்டாலும் நாங்க
டேய் பால் பழமும் நான் ரெடி பண்ணி வைக்கிறேன்டா.
பூம்புலையா
நீ அரண்மனை நல்லா சந்தோஷமா இருக்காங்க.
ஏய் அக்கா என்னன்னு கேட்டு என்ன கேட்டா?
பூம்புலையான்னு கேக்குறேன்.
ஏய் அரண்மனை
அதான் நீ
சரி சந்தோஷமா இருந்துட்டு வாங்க, நான் எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறேன்.
அக்கா, உனக்கு அதாய்
ஏய் இதெல்லாம் கேட்பாங்க, இதெல்லாம் கேட்க கூடாதுடா.
நீ பக்கத்துல இல்லக்கா,
இல்ல அவர் அமெரிக்காவில் படிச்சவர் கேட்பாரு.
நீ பக்கத்துல நின்னாதான் முதலீடு செய்ய முடியும்.
தலையெழுத்து.
எப்படி அக்கா பக்கத்துல நிக்க வச்சுட்டு? ஏன் அக்கா பக்கத்துல நிக்க வைக்கிற?
அது பத்தி என்னன்னு எனக்கு தெரியாது.
ஐயோ
நீ சொல்லி கொடுத்தனா நான் கத்துக்கிறேன்.
என் தலையெழுத்து இதெல்லாம் சொல்லி தரணுமா பாத்துக்கோ.
நீ எப்படி செய்யணும் ஏதா செய்யணும் என்னங்க கல்யாணம் பண்ணிட்டு சொல்லி கொடுத்தா கெத்துறா போறீங்க.
போப்பா சரியாயிட்டா, போப்பா எல்லாம் சரியாயிடும்.
ஆ
என்ன பேசுவான் நீ பேசுற ஜாலியா
டேய் டேய் அதெல்லாம் ஒத்துக்காத. ஒரு கூட பிறந்த அக்காவே இந்த உதவி செய்யணும்னா அடுத்தவங்க செய்வாங்களா?
பாக்குறீங்க என்ன சொல்லுவாங்க? என்னை பத்தி கேவலமா சொல்லுவாங்க போலீங்க. கல்யாணம் பண்ணி வச்சு செஞ்சு விட்டு போயாங்க.
செய்யக்கூடாது.
நீ செஞ்ச வேணா நான் சொல்ல
அக்கா பொண்ணு நீ தான் செய்யணும்.
சரி நீ போ. என்னவோ எல்லாம் எனக்கு யாரு என் தலை ஓத்து போடுவீங்க.
ஏய் தலை எழுத்து.
சரி நீ ஏய், ஒரு புத்தகத்தை ஒரு ஆச்சா பார்த்தது கிடையாது. இன்னும் ஐத்ததுக்கு சொல்ல மாட்டியா? ஏய், சிடி மூஞ்சி போட்டீங்கன்னு. ஏய், கடவுளை அடிக்கிறேன் உன்னை இப்படி பச்சுக்கிறேன் போல. பாவமா உன்னை பார்த்தேன் எனக்கு.
அவங்கள படிச்சுக்கிறாங்கன்னு நீ சொல்ற.
ஏன் என்ன போட்டு அடிக்கிறீங்க? எதுக்கு அடிக்கிறீங்க?
பின்ன எங்க பாப்பா எங்க அக்கா என்ன கேட்டு கிட்டி பூச்சி என்ன ஐத்தான் ஊத்தான் என்ன சொல்லலாம்?
கட்டி பிடிக்கலான்னு வந்தா பல்லு இடிக்குது, என்ன பண்ணுது?
என்ன உன்னீங்க? ஏய்,
என்னை கட்டி அணைக்கணும்.
தான் தான் ஒருத்த உனக்கு கடவுளை என்ன பெற்ற கடவுள் உன்னை சனிச்சு எத்தனையோ பொண்ணு என் வாழ்க்கையில குறுக்குற வந்து நான் வாழ பச்சாம எங்க அக்கா கல்யாணம் பண்ண கூட நல்லா வச்சுக்கிட்டு
அதான் நான் சொன்னேன்.
ஒண்ணு போய் நீ தள்ளி கட்டிட்டு வந்தாங்க.
மாமா, மாமா, உன்னுடைய அழகை பார்த்து எனக்கு எப்படி தெரியுமா இருக்கிறது?
சொல்லு சொல்லு.
மாமா, உன்னை கட்டி அணைக்கணும்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
இந்த தேவடியா எவன் பாட சொன்னான்? இல்ல, அந்த பொட்டுக்கார மண்டை வாட்சி பண்ணிட்டு இருந்தேன். ஏன் லவ் பண்ண நேரத்துல வேற சாங் போட்டு இந்த சாங்க போட்டு விட்டான் அவன். அமரா உத்தமியா வா, நீ உத்தமியா இல்ல ஒரு பாட்டு கொஞ்சம் நல்லா பாடான்
சொல்லு மாமா. அடடி,
அண்ணா நான் பாடுறேண்ணா, நான் ஒரே ஒரு பாட்டுனா.
வா. ஐயோ வா, நீ நீ பொல்லாத மஞ்சி நகர் பண்ணிய.
சிங்காரங்கெட்டு சிறைப்பட்ட பாவிக்கு சம்சார வேதிக்கடி என் தங்கம் சம்சாரம் ஏதுக்கடி. சிங்காரங்கெட்டு சிறைப்பட்ட பாவிக்கு சம்சாரம் ஏதுக்கடி, தங்கம் சம்சாரம் ஏதுக்கடி.
ஏய், நீ என்ன சொல் சொன்னாச்சுக்கிறீங்க? நான் யாரையும் என்ன காலி பண்ணிட்டு போடுவோம். ஏய், அவன் உனக்கு அவனுக்கு ஒண்ணு இல்லை. அவன் பாடுறான் உன்னை பார்த்தேன்.
இல்லைங்க, ஐயோ ஐயோ, இல்லைங்க.
என் தலையில வந்து காட்டினாங்க பாரு ஒண்ணு. எனக்கு எங்க அக்கா சொல்லி என் அழகுக்கு என் துணி பொண்ணு தெரியுமா கட்சி.
ஏய், எப்படியாப்பட்ட பொண்ணுனா போய் போய் உன் மூஞ்சிய போய் காட்சி பாரு எனக்கு. எப்ப பார்த்தாலும் ஐந்து தான் கழிப்பேனியா?
இல்ல மாமா, மாமா,
சரிங்க, அப்படியே குத்தனை மூஞ்சி உள்ள அப்படி பூமி உள்ள போடுவா.
மாமா,
மாமன் மயிரில் இருக்கிறான் மாமன். மாமன் ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு குரு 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 செய்தலை நீ.
மாமா, பருத்தி எடுக்கையிலே நல்ல பல நாளும் பார்த்த மச்சான்.
அண்ணா அண்ணா, இன்னைக்கு சம்பளமே நம்ம ரெண்டு பேருக்கு வேணாம். இந்த கொடுமைக்கெல்லாம் என்னால வாசிக்க முடியாது. அப்பா வாத்தியார ஒட்டி வேணாம், சம்பளம் தான் ஏத்தி போடுறேன். பாட்டு பாடியா வாசி வந்தாலும் ஆளாது.
தங்கா, இதை பார்த்தாயா? உன்னுடைய கணவனை குணமாக்க என்ற பொறுப்பு என்று உழைத்தேனே, உன்னுடைய கணவன் குணமாகி விட்டார். இதை பாருங்கள், என்னுடைய தங்கை நலமோடு பாதுகாத்து நலமோடு இருக்க வேண்டியது உங்களுடைய கடமை.
வணக்கம். ஆமா, நீங்க திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
அப்படியா கட்டுங்க.
மணமக்கள் வாழ்க.
கண்ணே அமுதா, எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காக. எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் நான்
காத்திருப்பேன் உனக்காக,
இதயமதை
சொல்ல வந்தேன் அதற்காக.
திருப்பார் கடலில் ஒரு வேளை என்று நான்
காத்திருப்பேன் உனக்காக, காலமில்லாம அதற்காக.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் நெடும்பரை கிராமம் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றத்தார் நடத்திய உத்தமி பெண் என்ற நாடகம் இன்று இறுதி காற்றோடு முடிவடைந்தது. கண்டு களித்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலை மன்றத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.